வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆச்சரியமான விஷயத்த பத்தி பார்க்க போறோம். சில நேரம் நம்மள அழுத்தத்துல இருந்து காப்பாத்திக்க நாம ஒரு வழிய தேர்ந்தெடுப்போம். ஆனா நாம தேர்ந்தெடுத்த அதே வழி நம்மளையே ஒரு புது சிறையில கொண்டு போய் அடைச்சிடும். இது எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சரி, இந்த கேள்வி நேரடியா உங்களுக்கு தான். நீங்க ரொம்ப கஷ்டத்துல, தனிமையா இல்ல பயமா உணரும்போது அதுல இருந்து தப்பிக்க என்ன பண்ணுவீங்க? உங்க எஸ்கேப் ரூட் எது? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நாம எல்லாருமே இப்படி ஃபீல் பண்ணிருப்போம். அது ரொம்ப நார்மலான ஒரு விஷயம்தான். உங்களுக்குள்ள இருக்கிற பயம், கவலை, நீங்க எவ்ளோ தனியா உணர்றீங்கன்னு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, இது மனுஷனா பிறந்த எல்லாருக்கும் வர்ற ஒரு உணர்வு தான். ஓகே, அப்போ அந்த மாதிரி உணர்வுகள் வரும்போது அந்த அழுத்தத்திலிருந்து தப்பிக்கணும்னு தோணும் இல்லையா? அப்போதான் நம்ம இயல்பாவே வெளியே போறதுக்கு ஒரு சுரங்க பாதையை தேட ஆரம்பிக்கிறோம். இது ஒரு உருவகம்னாலும் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு யோசனை. குறிப்பா இளம் வயசுல இருக்கிறவங்களுக்கு இந்த அழுத்தங்கள் ரொம்பவே அதிகமா இருக்கும். நம்மளால ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு தோன்றது, நம்ம உடம்ப பத்தி கவலைப்படுறது, மத்தவங்க நம்மள ஒதுக்குறது, இல்ல கேவலமா பேசுறது. இந்த வலிய தாங்க முடியாம எப்படியாவது இதுல இருந்து தப்பிச்சுட்டா போதும்னு ஒரு வழிய தேடுவோம். இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்டே வருது. நாம தப்பிக்க பயன்படுத்துற ஒரு விஷயமே எப்படி நம்மளையே திருப்பி கொண்டு வந்து சிக்க வைக்கிற ஒரு பொறியா மாறுது. இத பத்தி தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம். இந்த விஷயத்தை புரிஞ்சுக்க ஒரு பழங்கால கதையை பாப்போம். இஸ்ரேல் மக்கள் பஞ்சத்துல இருந்து தப்பிக்கணும்னு எகிப்துக்கு போனாங்க. ஆரம்பத்துல எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. சாப்பாடு, பாதுகாப்புன்னு எல்லாம் கிடைச்சது. ஆனா நாளாக நாளாக என்னாச்சு தெரியுமா? அவங்க தப்பிச்சு போன அதே இடம் அவங்கள அடிமைப்படுத்துற இடமா மாறிடுச்சு. சோ இந்த சுழற்சிய பாத்தீங்கன்னா அதுல மூணே மூணு சிம்பிளான படிகம்தான் இருக்கு. முதல்ல ஒரு அழுத்தம், ரெண்டாவதா அதிலிருந்து தப்பிக்க நல்லா இருக்கிற மாதிரி ஒரு தற்காலிக தீர்வு, மூணாவதா அந்த தீர்வே ஒரு புது பெரிய பிரச்சனையா உருவெடுக்குது. நம்ம வாழ்க்கையில இது திரும்ப திரும்ப நடந்துகிட்டே இருக்கு.
இந்த முழு விஷயத்தையும் ஒரே வரியில சொல்லணும்னா இப்படி சொல்லலாம். நாம எதிலிருந்து தப்பிக்க முயற்சி பண்றோமோ, கொஞ்ச நாள் கழிச்சு அதுவே நம்மள அடிமையாக்கிடும். தப்பிக்கிற வழின்னு நினைச்சு போனது கடைசில அடிமையாற பாதையில கொண்டு போய் விட்டுடும். காலங்கள் மாறலாம், நாம தப்பிக்க பயன்படுத்துற கருவிகள் மாறலாம், வேப்பிங், செல்போன்ஸ்னு புதுசு புதுசா வரலாம். ஆனா இந்த அடிமைத்தன சுழற்சிக்கு பின்னாடி இருக்கிற ஆணி வேரான சோதனைகள் பல நூற்றாண்டுகளா மாறவே இல்ல. ஆச்சரியமா இருக்குல்ல? ஆமாங்க, நாம சந்திக்கிற அத்தனை சோதனைகளும் வெறும் மூணே மூணு அடிப்படை வகைகளுக்குள்ள அடங்கிடும். ஜஸ்ட் 3.
அந்த மூணு என்னன்னு பாப்போமா? முதலாவது மாம்சத்தின் இச்சை, அதாவது நான் என்ன உணர்றேன் என்பதை பத்தி யோசிக்கிறது. எனக்கு இப்போ இது வேணும், இப்போ இது சந்தோஷத்தை கொடுக்கும்னு நம்ம உடல் திருப்திய தேடுறது. ரெண்டாவது கண்களின் இச்சை, நான் என்ன பாக்கறேன், வெளியில பார்க்க அழகா சூப்பரா தெரியிற விஷயங்கள் மேல ஆசைப்படுறது. மூணாவதா ஜீவனத்தின் பெருமை, எனக்கு எல்லா தெரியுங்கிற அந்த எண்ணம், யாருடைய உதவியும் தேவையில்ல, நானே பாத்துப்பேன் என்கிற அந்த கர்வம்.
சரி, இதெல்லாம் கேட்க கொஞ்சம் பயமா இருக்கலாம். ஆனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த சோதனைகளுக்கு எதிரா போராடுறது ஜெயிக்கக்கூடிய ஒரு போர் தான். இத புரிஞ்சுக்க வனாந்தரத்துல நடந்த ரெண்டு வெவ்வேறு கதைகளை ஒப்பிட்டு பார்க்கலாம்.
இந்த ரெண்டு கதைக்கும் உள்ள வித்தியாசம் ரொம்ப முக்கியம். பழைய ஏற்பாட்டுல வனாந்தரத்துல மக்கள் இந்த மூணு சோதனைகளையும் சந்திச்சு தோத்து போனாங்க. ஆனா பல நூற்றாண்டுகளுக்கு அப்புறம் அதே வனாந்தரத்துல அதே சோதனைகளை இயேசு சந்திச்சப்போ அவர் ஜெயிச்சார். இதுல இருந்து என்ன தெரியுது? வேற ஒரு முடிவு சாத்தியம்னு தெரியுது.
சரி, இப்போ நாம திரும்பவும் உங்க விஷயத்துக்கே வருவோம். உங்க வாழ்க்கையில உங்களோட தனிப்பட்ட தப்பிக்கும் சுரங்கப்பாதை அது எதுன்னு நீங்க தான் கண்டுபிடிக்கணும்.
இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க ஃபோன் அது உண்மையாவே மத்தவங்க கூட இணைஞ்சிருக்கிற ஒரு கருவியா? இல்ல நீங்க இருக்கிற சூழ்நிலையில இருந்து தப்பிக்க மணிக்கணக்குல சும்மா ஸ்க்ரோல் செய்யற ஒரு சுரங்க பாதையா? இல்ல உங்க தப்பிக்கிற வழி பிரபலமா இருக்கிறதா? ஆனா அந்த பிரபலம் நீங்க நீங்களா இருக்கிறதுனால வந்ததா? இல்ல மத்தவங்க ஏத்துக்கணும்னு நீங்க உருவாக்குன ஒரு போலி கதாபாத்திரத்துக்காக வந்ததா? அப்படி இருந்தா நீங்க எப்பவுமே ஒரு மேடையில நடிக்கிற மாதிரியே உணர்வீங்க.
இது ஒரு ஆழமான கேள்வி. அமைதியா உங்க கூட நீங்களே தனியா இருக்கிற அந்த நேரத்தை தவிர்க்கறதுக்கு நீங்க எதை பயன்படுத்துறீங்க? அது எதுவா வேணும்னாலும் இருக்கலாம். அதுதான் உங்களுடைய தப்பிக்கும் சுரங்கப்பாதை. கடைசியா நம்ம பேசின எல்லாத்தோட முக்கியமான கருத்து இதுதான். நீங்க வெளிய வர்றதுக்காக பயன்படுத்துற அந்த சுரங்கப்பாதை உங்களையே உள்ள வச்சு பூட்டுற ஒரு பொறியா மாறிடாம பாத்துக்கோங்க. யோசிச்சு பாருங்க.